என்னது, annamalai அவர்கள் தேசிய தலைவராக போறாரா? ஆமாங்க, இப்ப இப்படி தாங்க செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பாஜக தலைவரா இருந்த annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவராக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் annamalai அவர்கள் வந்து இமயமலைக்கு ஆன்மீக பயணம் வந்து மேற்கொண்டிருக்காருங்க. இந்த ஒரு பயணத்துக்கு அப்புறம் annamalai அவர்களுக்கு பாஜக என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்றதுதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப என்ன தகவல் வருது அப்படின்னா, annamalai அவர்களுக்கு பாஜகவோட இளைஞர் பிரிவு தேசிய தலைவர் பொறுப்பு கொடுக்க போறாங்கப்பா. annamalai அவர்கள் வந்து பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவோட தலைவர் பொறுப்பை ஏற்க போறாரு அப்படின்னு இப்படி ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து சொன்னவனே ஒரு சில பேர் நினைக்கலாம், ஆல்ரெடி மாநில தலைவரா இருந்தவரே மாத்திட்டாங்க, இப்படி இருக்கும்போது இவருக்கு வேற பொறுப்பு கொடுத்தா என்ன கொடுக்கல என்ன என்ன அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா உண்மையிலே annamalai அவர்களுக்கு இந்த பொறுப்பு மட்டும் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப முக்கியமான விஷயமா வந்திருக்குங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியில அடுத்து யாரை வந்து பெரிய ஆள் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல வந்து இப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருக்கிற ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இருந்திருக்காரு, சிவராஜ் சிங் சௌஹான் வந்து இருந்திருக்காரு, இப்ப வந்து இந்த பொறுப்புல தேஜஸ்வி சூர்யா அவர்களும் வந்திருக்காரு. அதனால இப்ப annamalai அவர்களுக்கு மட்டும் இந்த ஒரு தேசிய தலைவர் பொறுப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதுக்கப்புறம் annamalai அவர்களை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. அதனாலதான் annamalai அவர்களுக்கு இந்த தலைவர் பொறுப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா இந்த மாதிரி தகவல் தானே வந்துட்டு இருக்கு, இதை வச்சு எப்படி நம்புறது? இதே மாதிரிதான் annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த மாட்டாங்க, கண்டிப்பா அவர் தான் தலைவர் பொறுப்புக்கு கண்டினியூ ஆவாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா திடுதிப்புன்னு annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த தகவலை எப்படி நம்ப முடியும்? annamalai அவர்களுக்கு தலைவர் பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்றத எப்படி வந்து நாங்க நம்ப முடியும்னு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். இப்ப இந்த மாதிரி தகவல் மட்டும் வந்தா பரவாயில்லைங்க, துக்ளக் ஆசிரியரான ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் இந்த ஒரு விஷயத்தை பத்தி சூசகமா வந்து சொல்லியிருக்காரு. குருமூர்த்தி அவர்கள் வந்து இப்ப ரீசெண்டா தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதுல வந்து annamalai அவர்கள் பத்தி கேட்ட கேள்விக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியா பாஜக வந்து விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு சாதாரண மாநில தலைவர் பொறுப்புல இருந்துகிட்டு வேற எந்த பதவியிலும் இல்லாம தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா வந்து பாப்புலரா annamalai அவர்கள் வந்து இருந்திருக்காரு. அவரோட எஃபோர்ட்ல கட்சியை மேல கொண்டு வந்து நிறைய ஹார்ட் ஒர்க்கை வந்து annamalai அவர்கள் வந்து போட்டிருக்காரு. அதனால கண்டிப்பா annamalai அவர்களுக்கு ஒரு முக்கிய தேசிய பொறுப்பை வந்து கொடுப்பாங்க.
annamalai அவர்களை கரெக்டா பாஜக வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, annamalai அவர்களுக்கு ஒரு முக்கிய தேசிய பொறுப்பை எப்படியும் கொடுப்பாங்க அப்படின்றதாங்க நமக்கு வந்து தோணுது. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில ஆதரவாளர்கள் கேள்வி கேட்கலாம், என்னப்பா இது, அப்ப annamalai அவர்கள் வந்து தேசிய தலைவர் ஆயிட்டாரு அப்படின்னா அப்ப அவர்னால தமிழக அரசியல்ல ஈடுபட முடியாதுல்ல? அவர் தமிழக அரசியல்ல கண்டிப்பா ஈடுபடணும். அந்த மாதிரி ஈடுபட்டா மட்டும்தான் ஆளுங்கட்சியை கதற விட முடியும். இவர் பாட்டுக்கு தேசிய தலைவராகி போயிட்டாரு அப்படின்னா அப்ப தமிழக அரசியலை யார் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். ஆனா உண்மையிலே இவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்துட்டா இவர் தமிழக அரசியல்ல ஈடுபட முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் மகளிர் அணி தலைவராக வந்திருக்காங்க. அவங்க அந்த பொறுப்புல இருந்தாலும் தமிழக அரசியல்ல ஈடுபட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி annamalai அவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்தாலுமே கூட அவர் வந்து தொடர்ந்து தமிழக அரசியல்ல ஈடுபடுவார் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசிட்டு இருக்கோம். ஆனா பாஜக annamalai அவர்களை வச்சு என்ன மாஸ்டர் பிளான் போடுறாங்க, அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்றத அவங்க அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாதாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.